வணக்கம் விவர்ஸ். என்னோடய ஃப்ரெண்டு வந்து ஒரு மூலிகை டீ அந்த மாதிரி நம்ம மருந்து சாமான்களை வச்சு ஒரு டீ கொடுத்துருந்தாங்க எனக்கு குடிக்கிறதுக்கு. ரொம்ப நல்லா இருந்தது. அது எப்படி பண்ணுறதுன்னு கேட்டுண்டு எடுத்துன்னு வந்திருக்கேன். ஆனால் இது மெஷர்மெண்ட்டாக எனக்கு சொல்ல தெரியல. 5 கிராமு 10 கிராமுன்னு நாட்டு மருந்து கடையில் வாங்கின்னு வந்திருக்கு. அதில் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது சித்திரத்தையெல்லாம் நமக்கு ரொம்ப காரம் ஹீட்டாக இருக்கும். அதனால் அதெல்லாம் கொஞ்சமாக வச்சுட்டுருக்கேன். பாருங்கோ, பட்டை, கருஞ்சீரகம், அதுக்கப்புறம் சித்தரத்தை, மிளகு, இந்த சைடு கண்டந்திப்பிளி, ஜீரகம், சுக்கு, கிராம்பு, ஏலக்காய், இதுதான் எடுத்துட்டுருக்கேன். இதில் இமேஜ்லேயே நீங்கள் பார்த்துண்டு மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க, அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இதை வந்து இந்த சித்திரத்தை, சுக்கு, இந்த கண்டந்திப்பிளிலாம் நம்ம சின்ன உரல் வச்சுருப்போம் இல்லையா, அதில் போட்டு நல்லா நச்சு எடுத்துன்ட்டு ஒன்றா ரெண்டா மூணா எடுத்துட்டா தான் வறுக்கும்போது நல்லா ஈஸியாக வறுக்க முடியும். ஜீரகம், கருஞ்சீரகம்லாம் சீக்கிரம் வறுபட்டுடும். அதனால் இதெல்லாம் போட்டு ஒரு தடவை இடித்து வறுத்து பட்டை இதெல்லாம் வறுத்துன்ட்டு அந்த பாண்லிலேயே இப்போ கிராம்பு, மிளகு, ஜீரகம், கருஞ்சீரகம், ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு வறுத்து எடுத்துன்னு வந்துடலாம். பாருங்கள் விவர்ஸ், பட்டையெல்லாம் சின்ன சின்ன பீசஸ் ஆக்கின்ட்டேன். சுக்கும் கொஞ்சம் பொடிச்சு வச்சுட்டேன். சித்தரத்தையும் கொஞ்சம் பிச்சு பிச்சு வச்சுன்ட்டேன். இங்கே திப்ளி, கண்டந்திப்ளியும் கொஞ்சம் உடச்சி வச்சுட்டேன். இதை மட்டும் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணணும். பண்ணும்போதே நமக்கு நல்லா வாசனை வரும். அடுப்பு சிம்மிலேயே இருக்கட்டும், வாசனை வர வரைக்கும் வருங்கோ. இல்லைன்னா ஒரு பக்கம் ஒரு ஏதான ஒரு இது கருப்பாக ஒரு இது இதுவாக போகக்கூடாது. இப்போ இதை நல்லா வறுத்துன்ட்டு இது நல்லா சூடு வரும்போது நம்ம இதுலேயே கிராம்பு ஏலக்காயும் சேர்த்து போட்டுக்கலாம். இப்போ நல்லா வறுத்துன்ருக்கேன். நல்லா வாசனை வருது. சுக்கு வந்து சட்டுன்னு வறுபட்டுடும். அதனால் மற்ற எல்லாத்தோட வாசனையும் சேர்ந்து வந்துட்டுருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் கிராம்பு ஏலக்காயை மட்டும் இதில் போட்டுடலாம். கிராம்பு ஏலக்காயை போட்டாச்சு. கிராம்பு ஏலக்காய் நல்ல வாசனை வரும் நமக்கு. அதோட ஏலக்காய் வாசனையெல்லாம் நல்லா வரும் இப்போ வறுபட ஆரம்பித்ததும். அதுவும் வறுபட்ட பிறகு நம்ம மிளகு, ஜீரகம், அந்த கருஞ்சீரகம் வச்சுருக்கோம் இல்லையா, அதெல்லாம் இதில் போட்டுட்டு நல்லா சூடு வரட்டும். பாண்லிலேயே இருக்கட்டும், நல்லா சூடில் இருக்கட்டும். நல்லா பாண்லியில் பாண்லி சூடு ஆறி இதுவும் ஆறினதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் பட்டாட்டம் பொடிச்சு எடுத்துன்னு வந்துடலாம்.
இப்போ ஏலக்காய் கிராம்பு நல்ல வாசனை வர அளவுக்கு பொரிஞ்சிடுத்து. இப்போ நம்ம கருஞ்சீரகம், மிளகு, ஜீரகம் சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து நான் வந்து கிட்டக்கே இருந்து வறுத்ததுனால மீடியமில் வச்சுட்டேன். நீங்கள் தீயை விட்டுறாமல் பார்த்துக்கிறதா இருந்தால் நீங்களும் மீடியமில் வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து எல்லாமே சேர்த்து நிச்சயமாக ஒரு 5 மினிட்ஸுக்கு மேலே வறுபடணும். வறுபட்ட பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் வந்து ஓமம் சேர்க்குறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க, நல்லது தான். நான் வந்து வீடியோவில் ஃபஸ்ட்டு சொல்லலை. ஓமம் வந்து இப்போ சேர்க்குறேன். ஓமம்லாம் சீக்கிரம் வறுபட்டுடும், அதனால் இந்த ஸ்டேஜில் சேர்த்தா பரவாயில்ல. மிளகு ஜீரகமெல்லாம் நான் 1.5 டேபிள் ஸ்பூன் கிட்டக்க இருக்கும். ஓமம் வந்து 1 டேபிள் ஸ்பூனுக்கே கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். கருஞ்சீரகமும் முக்கால் டேபிள் ஸ்பூன் தான் இருக்கும். இப்போ இது நல்லா வறுபட்டுடுத்து, நல்லா வாசனை வந்தாச்சு. எல்லாமே கலர்லாம் ஒன்றும் மாறாது, அப்படியே தான் இருக்கும். தீயை விட்டுறக்கூடாது. இது நல்லா 5 நிமிஷம் வறுத்துட்டேன். நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறினதுக்கப்புறம் பொடிச்சிட்டு காமிக்கிறேன். நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கணும், அதையும் பார்த்துக்கணும், தீயவும் விடக்கூடாது. அதே மாதிரி சரியாக வறுபடலைனாலும் நமக்கு அந்த டீ குடிக்கும்போது அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. நல்லா வறுத்துடணும், அது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. பாருங்க, நல்லா நைஸாக பொடிச்சுன்னு வந்தாச்சு. இது நம்ம வந்து இது பண்ணணுங்கிறது இல்லை, சலிக்கணுங்கிறதெல்லாம் இல்லை. நம்ம வந்து டீ வந்து இதில் ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி போட்டுட்டு கொதிக்க விட்டுட்டு வடிகட்டி தான் குடிக்க போகிறோம். அதனால் சலிக்கெல்லாம் வேண்டாம், அது அப்படியே இருக்கட்டும். எல்லாம் மிக்சடாக நமக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்க. நான் போட்ட அளவுகள் பண்ணிட்டேன்னா இந்த ஜாரில் இவ்வளோ பொடி வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ டீ போடுறது எப்படின்னு பார்க்கலாம். பாருங்க, இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு 300 mlக்கு இருக்கிற மாதிரி நான் தண்ணி வச்சுருக்கேன். அதில் நான் கொஞ்சமாக புதினா தழை போடுறேன், கொஞ்சமாக கொத்தமல்லி போடுறேன், கொஞ்சமாக கருவேப்பிலை போடுறேன். இது மீடியமில் வச்சுக்கோங்க, நல்லா கொதிக்கட்டும். இப்போ இது வந்து கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம அந்த பொடி போட்டு ஒரு கொதி விட்டுட்டு வடிகட்டி நம்ம குடிச்சிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. கொதிக்கட்டும். இது பாருங்க, ஓரளவு கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. நல்லா தண்ணி சூடாக ஆயின்ட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த பொடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அது நமக்கு தெரியும் தண்ணி லைட்டாக அந்த க்ரீனிஷாக கலர் மாறுறதுன்னா இதெல்லாம் இதோட சாரெலாம் இறங்கியிருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்துட்டு நம்ம ஒரு டீஸ்பூன் இவ்வளோ போட்டால் போதும். இது 2 பேருக்கு தாராளமாக இருக்கும். ஏன்னா இது நல்லா காரமாக இருக்கும். வேறு உங்களுக்கு சுக்கு வேண்டாம், சுக்கு போட வேண்டாம் அப்படின்னா ஃப்ரெஷ் இஞ்சி இருந்ததுன்னா எடுத்துக்கலாம். ஒரு ஹாஃப் இது எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் இருந்தால் ஒரு ஹாஃப் நெல்லிக்காயை பீசஸாக போட்டுக்கலாம். அதெல்லாம் ஆப்ஷனல் தான். இப்போ இது நல்லா இலையெல்லாம் நல்லா கலர் மாறி வந்ததுக்கப்புறம் நம்ம வடிகட்டிட்டு குடிக்க வேண்டியது தான். இது வந்து இதில் கருப்பட்டி போட்டுக்கிறதோ, சர்க்கரை வெள்ளை சர்க்கரை போட்டுக்கிறதோ, வெல்லம் போட்டுக்கிறதோ, தேன் விட்டுக்கிறதோ, நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறதோ நம்மளோட ஆப்ஷன் தான். சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி. இதில் ஒரு சொட்டு லெமன் புழிஞ்சு குடிக்கிறது, இதெல்லாம் ஆப்ஷனல். பாருங்க, இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சு காரம் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணிக்கலாம். நமக்கு காரம் ஒருவேளை கொஞ்சம் கூட தெரியறது அப்படின்னா ஒரு ஹாஃப் டம்ளர் வெந்நீர், கொதிக்கிற வெந்நீர் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம விருந்து சாப்பிட்றோம், இப்போ ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஏதானும் டின்னர் கொடுக்குறோம், அந்த மாதிரி இருந்தால் கூட சூப்புக்கு பதிலாக இது கொடுக்கலாம் அவளுக்கு, ரொம்ப நல்லது. ஃபஸ்ட்டு ஒரு கொஞ்சமாக குடிச்சுட்டு அதுக்கு இதில் நம்ம வேணும்னா நம்ம சூப்புங்கிறதுக்காக வெஜிடபிள்ஸு, கேரட்டு, கார்ன் அது மாதிரி வேணால் சேர்த்துக்கலாம். இது ஒரு மாதிரி நல்லா இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருது பாருங்க. கொதித்து இன்னும் நல்லா அந்த இலையெல்லாம் நல்லா சுருங்கி வந்துடும் கலர் மாதிரி. அந்த சமயத்தில் நம்ம எடுத்து வடிகட்டி குடிக்க ஆரம்பிக்க வேண்டியது தான். பாருங்க, இலைகள்லாமும் நல்லா வாடி போயிடுத்து, நல்லா கொதிச்செடுத்து. ரொம்ப ஃபுல்லில் வச்செல்லாம் கொதிக்க விட வேண்டாம், மீடியமில் இல்லைன்னா சிம்மிலே வச்சு கொதிக்க விடுங்க. அப்போ தான் அதோட எசன்ஸு நமக்கு ஃபுல்லாக இறங்கி கிடைக்கும். இப்போ இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிடலாம். நல்லா ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. நமக்கு இந்த தழையெல்லாம் கூட நம்ம கூட்டு பண்ணுறோம் இல்லை சாம்பாருக்குன்னா இது மிக்சியில் ஒரு அரை அரைச்சி போட்டு சாப்பிட்றதோட சேர்த்துக்கலாம். நமக்கு ஹெல்த்தியாக இருக்கும், உள்ளுக்குள்ளே போயிடும், வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். நம்ம காலம்புரை இதை வந்து டீ மாதிரி குடிக்கும்போது நிறையா குடிக்க முடியாது, கொஞ்சம் தான் குடிப்போம். ஸோ இதை 3 பேர் குடிக்கலாம். பாருங்க, 3 கப்பு வந்திருக்கு எனக்கு. இதில் லெமன், நான் வந்து நாட்டு சக்கரை போட்டிருக்கேன், கொதிக்கும் போதே போட்டுன்ட்டேன். உங்களுக்கு ஆப்ஷனில் வந்து பனங்கல்கண்டு, தேன், கருப்பட்டி, வெல்லம், இல்லை எங்களுக்கு ஒயிட் சுகர் பிடிக்கும், ஒயிட் சுகர் போட்டுக்கிறோம் அப்படின்னா போட்டுக்கலாம். இதெல்லாம் உங்களோட ஆப்ஷன் தான். இதில் லெமன் ஒரு ஸ்பூன் விட்டுண்டு குடிக்கலாம். கொதிக்கும் போதே நெல்லிக்காயை நசுக்கிட்டு ஒரு ஹாஃப் நெல்லிக்காயை போட்டுக்கலாம். இதெல்லாம் ஆப்ஷனல் தான். இந்த ஹெல்த்தி ட்ரிங்க்கு நீங்களும் ட்ரை பண்ணுங்கோ, ட்ரை பண்ணி குடிங்கோ. இது குடிக்க ஆரம்பிச்சிருக்கேன், நான் காஃபி நிறுத்திடலான்னு இருக்கேன். காலம்புரை டெய்லி காலம்புரை இதே குடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா கிடச்சிருக்கு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இன்னும் இதில் இதான சேர்க்கலாம், இல்லை ஏதானும் ஒன்று குறைக்கலாம் கூட்டலாம்னா எனக்கு சஜஷன் பாக்ஸு சொல்லுங்க.